ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு மனசார நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நம்ம நினச்சது நினச்சபடியே அப்படியே நிறைவேற்றி தரக்கூடிய முருகப்பெருமானுக்கு நம்ம ஏற்றக்கூடிய வெற்றிலை தீபத்தை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த தீபம் நம்ம எதுக்காக ஏற்றுறோம், எத்தனை வாரம் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். 9 வாரங்கள் இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம ஏற்றி வருவதனால சொந்த வீடு வாங்கக்கூடிய கனவானது நமக்கு நிச்சயமாக நிறைவேறுவதற்குண்டான வழியானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த பிரச்சனைகளை தீர்த்து நமக்கு நல்ல முறையில் நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றியும் தரக்கூடியது தான் இந்த வெற்றிலை தீபம். செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். இந்த நாளில் செவ்வாய் கிரகத்திற்கும் உரிய கடவுள்னு பார்த்தீங்கன்னா முருகர். முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு நமக்கு 3 விசேஷமான தினங்கள் இருக்குங்க. அதுதான் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அதே மாதிரி நட்சத்திரம்னு சொன்னால் கிருத்திகை நட்சத்திரம், திதின்னு சொன்னால் சஷ்டி திதி. இந்த மூன்றுமே முருகப்பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நமக்கு நன்மைகள் பல கிடைக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்கு செவ்வாய்க்கிழமையில இந்த விசேஷமான வெற்றிலை தீபத்தை நம்ம ஏற்றி வழிபடுவதனால நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த வெற்றிலை தீபத்தினுடைய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா அளப்பரிய நன்மைகள்னு சொல்லுவாங்க. நினைச்ச காரியங்களை நமக்கு கைகூடி வருவதற்கு இந்த தீபத்தை நாம் ஏற்றலாம். அதாவது வீட்டில் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் சுமையினால் மன கஷ்டங்கள் அதிகரிக்கின்றது, குடும்பத்தில் சந்தோஷமே இல்லை அப்படின்னாலும் நம்ம வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். அதே மாதிரி நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அந்த நிலம் வாங்குவதில் நமக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குது. அதே மாதிரி சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், இல்லை நிலம் இருக்குது அதை கட்டணும் என்றாலுமே நம்ம பூமி காரகனுடைய தெய்வமாக சொல்லக்கூடிய முருகப்பெருமானை நாம் வழிபடலாம். முருகப்பெருமானை இந்த நேரத்தில் நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக நமக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதோடு இல்லாமல் சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நமக்கு நிறைவேறும் என்றே சொல்லலாம். இந்த தீப வழிபாட்டு முறையை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய படம் மட்டும் இருந்தால் போதும். அந்த படத்தை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அவருக்கு பிடித்தமான செவ்வரளி மலர்கள் இருந்தால் அதை சாற்றி வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை சாற்றலாம். முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களும் ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அவருக்கு பூஜை செய்யக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை, வடக்கு திசை. இந்த திசைகளில் இந்த தீபத்தை ஏற்றி நாம் வழிபடலாம். ஒரு தாம்பூல தட்டில் 6 வெற்றிலைகளை நல்லா சுத்தமான வெற்றிலைகளாக எடுத்துக்கணும். அதில் எந்த ஒரு கிழிச்சல், அதாவது ஓட்டை எதுவுமே இல்லாமல் கிழிஞ்சும் இல்லாமல் நல்ல சுத்தமான வெற்றிலையாக எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய காம்புகளை மட்டும் நீக்கி வச்சுட்டு அந்த வெற்றிலையினுடைய நுனி பகுதிகளில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு தாம்பூல தட்டில் அழகாக அந்த 6 வெற்றிலைகளை நாம் அடுக்கி வைக்கணும். அதற்கு பிறகு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குலேயும் மஞ்சளும் குங்குமம் இந்த மாதிரி வச்சுட்டு அதில் 2 பஞ்சு திரி போட்டு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ நாம் ஏற்றலாம். ஏற்றும் பொழுது நாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த வெற்றிலை காம்புகளை அதில் போடும் பொழுது மனதார முருகப்பெருமானை வேண்டி இந்த பூஜையை நம்ம செய்வதில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் தொடர்ந்து 9 வாரங்கள் இந்த வழிபாடுகளை நம்ம செய்வதற்கு முருகனுடைய அருளும் விநாயக பெருமானுடைய அருளும் நமது குலதெய்வத்தினுடைய அருளும் ஒரு சேர கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை நாம் பிரார்த்தனையை பண்ணிக்கணும். சொந்த வீடு கனவு நிறைவேறணும் என்பவர்கள் திருப்புகழில் இருக்கக்கூடிய பதிகத்தில் சொந்த வீடுக்கான பதிகமானது இதில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த ஸ்லைடில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் பண்ணணும். இதை எத்தனை முறை பாராயணம் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 7 முறை பண்ணலாம், 11 முறை பண்ணலாம், 24 முறை பண்ணலாம், இல்லை 51 முறை பண்ணலாம், 108 முறை பண்ணலாம், 1008 முறை பண்ணலாம். இது போல் செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த முருகனுடைய திருப்புகழை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு வாங்குவதற்கு உண்டான பிரச்சனைகள், கிரக தோஷங்கள், இது போல் எந்த தோஷங்களாக இருந்தாலுமே நமது நேரத்தை சரி செய்து நம் வேண்டுதலை நிறைவேற்றி தருவதற்கு இந்த பதிகமானது கட்டாயமாக உதவி செய்யும். அதனால் நீங்கள் இந்த பதிகத்தை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது இந்த பதிகத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. இப்படி நீங்கள் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா மந்திரங்களை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக உச்சரிக்கிறோமோ அதற்குண்டான பலன்கள், அதனுடைய சக்திகள் நமக்கு அதிகரிப்பதோடு இல்லாமல் அந்த விஷயத்தை நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை சீக்கிரமாக நம்ம நிறைவேற்றி தருவதற்கு இந்த மந்திர உச்சரிப்பு அப்படிங்கிறது நமக்கு உதவி செய்யும். இந்த பூஜை செய்கிறதுனால நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நமக்கு இது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு செய்கிறத விட முழு சரணாகதியை அடைஞ்சிட்டு நீங்கள் எனக்கு நடக்கும்னு நினச்சி செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய இன்னல்களை இந்த பூஜை வழிபாடு போக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்து உங்களுடைய கால நிலையை நல்ல நிலையாக மாற்றக்கூடியதற்காக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபடலாம். இப்போது இந்த தீபத்தை ஏற்றுவதனால நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், அந்த நாட்களில் நம்ம எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த வழிபாடு செய்கிறதுனால நிச்சயமாக அன்னைக்கு அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் விரதம் இருந்து வழிபடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பொழுது நீங்கள் விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் காலையில் விரதம் இருந்து மாலையில் விளக்கேற்றிய பிறகு நீங்கள் உணவு சாப்பிடலாம்.
இந்த முறையில் நீங்கள் விரதம் இருந்து வழிபடலாம். அப்படி முடியாதவர்கள் வந்து பால் பழங்களை மட்டும் சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். கண்டிப்பாக அன்னைக்கு வந்து தலைக்கு நீங்கள் குளிக்கணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகருடைய ஆலயம் இருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து 9 வாரங்கள் போயிட்டு வாங்க. அங்கே போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகரை நல்லபடியாக கும்பிட்டு வாங்க. இதே போல் 9 வாரங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். நீங்களே மறக்காமல் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுன்னு தான் சொல்லலாம். இந்த வழிபாடை கட்டாயமாக நம்ம வந்து வீடு வாங்குவதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை இருக்குது என்பவர்களும் இந்த வழிபாடுகளை செய்யலாம். மற்றபடி குழந்தை பேறு வேணும், நல்லபடியில் வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வெற்றிலை தீபம் போடலாம். ஆனால் இந்த பதிகத்தை வந்து சொந்த வீடு அமைவதற்காக மட்டுமே தான் நம்ம உச்சரிக்கணும். அதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அகல் விளக்கில் உள்ள வெற்றிலினுடைய காம்புகளை போட்டு நாம் தீபம் ஏற்றும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய நறுமணமானது நமக்கு ஒரு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலை தருவதோடு இல்லாமல் வீடு முழுவதுமே இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றலை வந்து அதிகரிக்கும். அதே போல் நம்ம முருகப்பெருமானுக்கும் இந்த வாசனையானது மிக மிக பிடிக்கும். அதனால் அவர் மன மகிழ்ச்சி அடைந்து நம் வேண்டுதல்களையும் நிறைவேற்றியும் கொடுப்பார். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டினை 9 வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். முருகனுடைய அருளானது எல்லோருக்குமே நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் பயன்பெறும். அது மட்டும் இல்லாமல் அவங்களையும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.